Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்திருந்த அந்த இன்ப அதிர்ச்சியை உன் சாயப்பா நான் இன்று தரப்போகிறேன். அது என்ன தெரியுமா? நீ மனம் விரும்பிய, நீ ஏங்கிக் கொண்டு இருந்த அந்த உறவே உன்னை திருமணம் செய்ய போகிறார். அந்த இன்ப அதிர்ச்சியை கொடுக்கவே உன் சாயப்பா நான் காண வந்திருக்கிறேன். சாயப்பா சொல்வதை முழுமையாக கேள். இத்தனை நாட்கள் தடைகளாக இருந்த உன் திருமணம் இன்று தடைகள் அகற்றி உன் திருமணம் கோலாகலமாக நடக்கப் போகிறது. உனக்கு தடையாக இருந்த அனைத்து மங்களமும் இப்பொழுது தடைகளை அகற்றி சம்மதம் தெரிவித்தும் விட்டனர். உன் திருமணம் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு அனைவரது ஆசீர்வாதத்துடன் நீ விரும்பிய உறவோடு நீ விரும்பிய வாழ்வை பெறப்போகிறாய். நீ நினைத்த நபரோடு வாழ்வாய். என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாய் அல்லவா, இந்த உறவோடு எனக்கு திருமணம் நடக்க வேண்டும் சாயப்பா என்று, எனக்கு இவர்தான் வேண்டும், நான் இவரைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று அனுதினமும் கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? இந்த நேரத்திற்காகத்தான் உன் சாயப்பா நான் காத்து கொண்டிருந்தேன். இப்பொழுது அந்த தருணம் வந்துவிட்டது. நீ விரும்பிய வாழ்க்கைக்கு மனிதர்கள் மட்டுமல்ல, உன் கிரக தோஷமும் தடையாக இருந்தது. அந்த தடைகளை அகற்றி உன் திருமணத்தை நான் இப்பொழுது வெற்றி அடைய செய்துவிட்டேன். இந்த உறவு, இந்த வாழ்க்கை தான் எனக்கு வேண்டும் என்று என்னிடம் கேட்டு நீ பெற்றிருக்கிறாய். இந்த வாழ்வை நீ பத்திரமாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இடையில் யாரும் வந்து உங்கள் வாழ்க்கையை கெடுக்காமல், ஒவ்வொரு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் நீங்கள் அன்போடு பழகி உங்கள் வாழ்வை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நீங்கள் கேட்டதை அனைத்தும் உங்களுக்கு நிறைவாக கொடுத்து உங்கள் வாழ்க்கையை நிம்மதியாக வைத்திருக்க உன் சாயப்பா உனக்கு அவ்வப்போது வந்து என் வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருப்பேன். நீ அதை கேட்டு உன் வாழ்க்கையை பத்திரப்படுத்திக் கொள். நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதையே உன் சாயப்பா நான் எதிர்நோக்கி உள்ளேன். என் குழந்தையின் விருப்பமே உன் சாய்பாபாவின் விருப்பம். என் முகத்தில் இருக்கும் புன்னகையை என் குழந்தையின் முகத்தில் பார்த்தாலே எனக்கு மனம் நிம்மதியாக இருக்கும். அதற்காகத்தான் நீ கெட்ட வழியே கேட்ட வாழ்க்கையையே நான் உனக்கு அமைத்து கொடுத்திருக்கிறேன். மகிழ்ச்சியாக இரு, எதற்காகவும் கலங்காதே. அனைத்து தடைகளையும் உடைத்து நீ விரும்பிய வாழ்க்கை நான் உன்னிடத்தில் கொடுத்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.